வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு கணிதம் ஒரு கிரியேட்டிவ் சம் தான் பார்க்க போகிறோம். இது பப்ளிக் எக்ஸாமில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஷின். பாருங்க, X வெட்டு துண்டானது Y வெட்டு துண்டின் அளவை விட ஐந்து அலகுகள் அதிகமாக கொண்ட ஒரு நேர்கோடானது இருபத்தி ரெண்டு கமா மைனஸ் ஆறு என்ற புள்ளி வழி செல்கிறது எனில் அக்கோட்டின் சமன்பாட்டை காண்க. நம்ம ஒரு கோட்டோட சமன்பாடு கண்டுபிடிக்கணும். அது எதன் வழியாக செல்கிறதுனா இருபத்தி ரெண்டு கமா மைனஸ் ஆறுன்ற புள்ளி வழியே செல்கிறது. அது மட்டும் இல்லாமல் X வெட்டு துண்டு ஒய் வெட்டு துண்டு, X H Y H வெட்டி செல்லுது. அந்த X வெட்டு துண்டோட அளவு எப்படி இருக்குன்னா Y வெட்டு துண்டின் அளவை விட ஐந்து அலகுகள் கூடுதலாக இருக்கு. இதுதான் கணக்கு. பாருங்க, X வெட்டு துண்டு ஏன்னு எடுத்துக்கிட்டோம், Y வெட்டு துண்டு பின்னு எடுத்துக்கிட்டோம். இங்கு பாருங்க, X வெட்டு துண்டு தேர்ஃபோர் X வெட்டுனா ஏ, ஏவோட மதிப்பு எப்படி இருக்குன்னா Y வெட்டு துண்டு அளவை நம்ம பின்னு எடுத்திருக்கோம். இதை விட ஐந்து அலகுகள் கூடுதலாக இருக்கு. இதுதான் முக்கியமான கண்டிஷன். இதை மட்டும் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா ஈஸியாக எழுதிடலாம். இப்போ பாருங்க, வெட்டுத்துண்டு வடிவம் ஃபார்முலா என்ன நமக்கு? X by A plus Y by B equal to ஒன்று. இதில் பாருங்க, X by ஏ, ஏக்கு பதிலாக என்ன மாற்றணும்? பி ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் ஒய் பை பி அப்படியே தான் வரும். இதை சுருக்கி நம்ம எதோட மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம்? இந்த பியோட மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்க, குறுக்கு பெருக்கல் எழுதலாம். முதல்ல பகுதியை பெருங்க, பி ப்ளஸ் ஐந்து, இது ரெண்டையும் பெருக்க போகிறோம், இன்ட்டு பி. குறுக்க பெருக்கலாமா? எக்ஸையும் பியும் பெருக்குனா எக்ஸ் பின்னு எழுதுனாலும் சரி, இல்லை பிஎக்ஸ் எழுதினாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். அதுக்கடுத்து பாருங்க, ஒய்யும் இதையும் பெருக்கலாமா? பாருங்க, பி ப்ளஸ் ஐந்து இன்ட்டு ஒய் ஈக்குவல் டு ஒன்று. பெருக்கியாச்சா? இப்போ பாருங்க, அடுத்து பாருங்க, இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா இந்த பிஎக்ஸ் அப்படியே இருக்கட்டும், இந்த ஒய்யை உள்ளே பெருக்குங்க. பியும் ஒய்யையும் பெருக்குனா பிஒய் ப்ளஸ் ஐந்து ஒய் ஈக்குவல் டு ஒன்று பெருக்கல், இது வகுத்தில் தானே இருக்குது, இங்கே வந்தால் பெருக்கலாம் மாறும் பாருங்க. பி ப்ளஸ் ஐந்து இன்ட்டு பி வகுத்துல இங்கே வந்தால் பெருக்கலாம் மாறிடும். சுருக்கிடலாமா? பிஎக்ஸு ப்ளஸ் பிஒய் ப்ளஸ் ஐந்து ஒய், ஒன்றை கொண்டு பெருக்குனா இதே தான் வரும். பியை மட்டும் உள்ளே பெருங்க, பியும் பியும் பெருக்குனா பி ஸ்கொயர், ஐந்து பியும் பெருக்குனா ஐந்து பி. இப்போ பாருங்க, நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? இதான் நமக்கு தேவையான சமன்பாடு. இது வந்து எதன் வழி செல்கிறது? இது என்ன ஒன்றுன்னு எடுத்துக்கலாமா? எதன் வழி செல்கிறது? இருபத்தி ரெண்டு கமா மைனஸ் ஆறு வழி செல்கிறது. இருபத்தி ரெண்டு கமா மைனஸ் ஆறு வழி செல்கிறது. அப்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதில் எக்ஸுக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு, ஒய்க்கு பதிலாக மைனஸ் ஆறை பிரதியிட போகிறோம். பிரதியிடுவோமா? பாருங்க, முதல்ல பி அப்படியே வந்துடும், எக்ஸுக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு ப்ளஸ் பி அப்படியே வந்துடும், ஒய்க்கு பதிலாக மைனஸ் ஆறு ப்ளஸ் ஐந்து அப்படியே வந்துடும், ஒய்க்கு பதிலாக மைனஸ் ஆறு ஈக்குவல் டு பி ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து பி. சரியா? இப்போ பாருங்கள், சுருக்கிடலாமா? இங்கே என்ன வரும்? இருபத்தி இரண்டு பி ப்ளஸ்ஸை மைனஸ் மைனஸு மைனஸ் ஆறு பி ப்ளஸ்ஸை மைனஸ் மைனஸு ஐயாயிரம் முப்பது equal to B square plus ஐந்து பி. இது சுருக்கிடலாமா பாருங்கள். இருபத்தி ரெண்டு பியில் ஆறு பியை கழிச்சா என்ன வரும்? இருபத்தி ரெண்டில் ஆறு கழிச்சா பதினாறு இல்லையா? பதினாறு பி மைனஸ் முப்பது equal to B square plus ஐந்து பி. அடுத்த ஸ்டெப் பாருங்க, இது எல்லாத்தையும் அந்த பக்கம் கொண்டு இங்கே ஜீரோ பி ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து பி, இது இந்த பக்கம் கொண்டு வாங்க, என்ன ஆகும்? மைனஸ் பதினாறு பி மைனஸ் முப்பது இங்கே வந்தால் ப்ளஸ் முப்பதாக மாறும். அப்படியே சைடை மாற்றி எழுதிக்கலாமா? பாருங்க, பி ஸ்கொயர் ஐந்து பி மைனஸ் பதினாறு பி வேற வேற குறி, அப்போ நம்ம கழிக்கணும். அப்போ பதினாறில் அஞ்சை கழிச்சோன்னா பதினொன்று, பெரிய நம்பர்லாம் மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் பதினொன்று பி இந்த இடத்துல இந்த ப்ளஸ் முப்பது அப்படியே வந்துடும், ஈக்குவல் டு ஜீரோ. இதை நம்ம இப்படியே மாற்றோம்னா நம்ம குறியீடு எதுவும் மாறாது. இடது பக்கத்துல எல்லாம் வலது பக்கம் எழுதிட்டோம், வலது பக்கத்துல இடது பக்கம் எழுதிட்டோம், எந்த குறியுமே மாறாது. சரியா? இப்போ பாருங்க, இதை நம்ம காரணிப்படுத்த போகிறோம். காரணிப்படுத்துவோமா? இந்த மாதிரி போட்டு ஐ மாதிரி போட்டு காரணிப்படுத்துகிறோம். பி ஸ்கொயரோட கெழு ஒன்று, மாறிலி உறுப்பு முப்பது, அப்போ ஒன்றே முப்பது பேர்னா முப்பது. பியோட கெழு மைனஸ் பதினொன்று, அப்போ ரெண்டு நம்பரை பெருக்குனா முப்பது வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் மைனஸ் பதினொன்று வரணும். எந்த நம்பர்? ஐயாயிரம் முப்பது. இங்கே மைனஸ் போடுங்க, இங்கே மைனஸ் போடுங்க, கரெக்டாக வரும் பாருங்க. மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ஐயாயிரம் முப்பது, ரெண்டு ஒரே குறி, அப்போ கூட்டணும். அஞ்சாயிரம் கூட்டினா பதினொன்று, என்ன பதினொன்று? மைனஸ் பதினொன்று, கரெக்டாக வந்துருச்சா? பை. இப்போ பாருங்க, இந்த ஸ்கொயர் இருக்கு இல்லையா, இந்த ஸ்கொயரை விட்டுட்டு அடிமானத்தை அப்படியே எடுத்துது பி பி. அப்போது இந்த இடத்துல பாருங்க, பி மைனஸ் ஐந்து எழுதுகிற முறை ரொம்ப ரொம்ப பி மைனஸ் ஐந்து இன்ட்டு பி மைனஸ் ஆறு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ பாருங்க, தனித்தனியாக பிரிச்சிருங்க. பி மைனஸ் ஐந்து equal to zero, B minus ஆறு ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ இந்த இடத்துல பி ஈக்குவல் டு இது மைனஸ் ஆறா, இங்கே வந்தால் ப்ளஸ் ஆறாக மாறிடும் பியோட மதிப்பு. பி ஈக்குவல் டு மைனஸ் ஐந்தா, இங்கே வந்தால் ப்ளஸ் ஐந்தா மாறிடும். அப்போ பிக்கு இரண்டு மதிப்புகள் இருக்குது. அதே மாதிரி சாரி இது ப்ளஸ் ஐந்து, இது என்னது? பி மைனஸ் ஐந்து ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ பி ஈக்குவல் டு மைனஸ் ஐந்து இங்கே வந்தால் ப்ளஸ் ஐந்தா மாறிடும். பிக்கு ரெண்டு மதிப்பு இருக்குது, ஐந்துன்னு ஒன்று இருக்குது, ஆறு. இப்போ ஏவோட மதிப்பு கண்டுபிடிச்சிடலாமா? தேர்ஃபோர் இங்கே எழுதுறேன் பாருங்க, பியோட மதிப்பு ஐந்து அப்படின்னா ஏவோட மதிப்பு என்ன பாருங்க, இதில் தான் பிரதியிட போகிறோம். இங்கே இருக்கா ஏ ஈக்குவல் டு பிக்கு பதிலாக ஐந்து ப்ளஸ் ஐந்து. அப்போ ஏ ஈக்குவல் டு ஐந்து ஐந்து கூட்டினா என்னது? பத்து. இது ஒரு இது. அதுக்கடுத்து பாருங்க, பி ஈக்குவல் டு ஆறுன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? ஆறு அப்படின்னா பாருங்க, இங்கே ஏ ஈக்குவல் டு என்ன வரும்? பி. பிக்கு பதிலாக ஆறு ப்ளஸ் ஐந்து வரும். அப்போ ஆறு அஞ்சா பதினொன்று. அப்போ ரெண்டு சமன்பாடு நமக்கு கிடைக்க போகுது. பாருங்க, முதல்ல என்ன இருக்குது? இதை எடுத்துக்கலாமா? இதை எடுத்துக்கங்க. ஏவோட மதிப்பு ஐந்து, பியோட மதிப்பு சாரி பாருங்க, ஏவோட மதிப்பு பத்து, ஏவோட மதிப்பு பத்து, பியோட மதிப்பு ஐந்து. அப்போ இந்த சமன்பாட்டெலாம் பிரதியிட போகிறோம். பாருங்க, X by X by A, ஏவோட மதிப்பு பத்து ப்ளஸ் ஒய் பை பியோட மதிப்பு ஐந்து ஈக்குவல் டு ஒன்று. இதை கொஞ்சம் நல்லா பாருங்க, இங்கே பத்து இருக்குது, இங்கே என்ன இருக்குது? ஐந்து இருக்குது. அப்போ இங்கேயும் பத்து வந்தால் நல்லாயிருக்கும். அப்போ அஞ்சு எதை கொண்டு பெருக்கணும்? ரெண்டை கொண்டு பெருக்கலாமா? ரெண்டு பை ரெண்டு. அப்போ பாருங்க, ஐ ரெண்டா பத்து, பத்து பகுதி சமமாக இருக்குது, ஒரு தடவை எழுதிக்கிட்டா போதும். இங்கே எக்ஸ் மட்டும் வரும், ப்ளஸ் ஒய்யை ரெண்டே பெருக்குனா ரெண்டு ஒய் ஈக்குவல் டு ஒன்று. இந்த ஒன்று மட்டும் இங்கே இருக்கும். இப்போ பாருங்க, எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு ஒன்று பெருக்கல், இங்கே இருந்தால் பெருக்கலாக மாறும். சரியா? இங்கே வகுத்துறதுக்கு இங்கே வந்தால் பெருக்கலாக மாறும். அப்போ பாருங்க, எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் ஒரு பத்தா பத்து, என்ன பத்து? ப்ளஸ் பத்து, இடது பக்கம் கொண்டு வாங்க, மைனஸ் பத்து ஈக்குவல் டு ஜீரோ. இது ஒரு சமன்பாடு. இன்னும் ஒரு சமன்பாடு என்ன அப்படின்னு அங்கே பாருங்க, எதோட மதிப்பு? ஏவோட மதிப்பு பதினொன்று அப்படின்னா பியோட மதிப்பு ஆறு. அடுத்தது பாருங்க, ரெண்டாவது சமன்பாடு கண்டுபிடிச்சிடலாமா? ஏவோட மதிப்பு பதினொன்று, பியோட மதிப்பு ஆறு. கண்டுபிடிச்சோம் இல்லையா? ஏவோட மதிப்பு பதினொன்று, பியோட மதிப்பு ஆறு. பாருங்க, எதில் பிரதியிட போகிறோம்? இதில் தான் பிரதியிட போகிறோம். இங்கே இருக்கு பாருங்க, மேலே இருக்கு பாருங்க, X by A plus Y by equal to ஒன்று. எக்ஸ் பை ஏ, ஏக்கு பதிலாக பதினொன்று ப்ளஸ் ஒய் பை பி, பிக்கு பதிலாக ஆறு ஈக்குவல் டு ஒன்று. இது சுருக்கிடலாமா? குறுக்கு பெருக்கு எடுங்க, ஏன்னா வேற வேறையா இருக்கு இல்லையா? குறுக்கு பெருக்கல் பாருங்க, பதினோரு ஆறா அறுபத்தி ஆறு, குறுக்கு பெருங்க. எக்ஸையும் ஆறையும் பெருக்குனா ஆறு எக்ஸு ப்ளஸ் பதினொன்னே ஒய்யையும் பெருக்குனா பதினொன்று ஒய் ஈக்குவல் டு ஒன்று. இப்போ பாருங்க, ஆறு எக்ஸு ப்ளஸ் பதினோரு ஒய் ஈக்குவல் டு ஒன்று பெருக்கல், இது அறுபத்தாறு வகுத்தில் இருக்குது, இங்கே வந்தால் பெருக்கலாம் மாறும். இப்போ பாருங்க, ஆறு எக்ஸு ப்ளஸ் பதினொன்று ஒய், ஒன்றே அறுபத்தாறு பெருனா அறுபத்தாறு, இடது பக்கம் கொண்டு வாங்க, மைனஸ் அறுபத்தி ஆறு ஈக்குவல் டு ஜீரோ. இது பெருக்குனா அறுபத்தாறு, இடது பக்கம் கொண்டு தான் மைனஸ் அறுபத்தாறு. அப்போ வலது பக்கம் எதுவுமே இருக்காது, ஈக்குவல் ஜீரோ. இதான் என்னது நமக்கு தேவையான அந்த கோட்டோட சமன்பாடு. ரெண்டு சமன்பாடு, இது ஒரு சமன்பாடு, இது ஒரு சமன்பாடு. சரியா? அவ்வளோதான், இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.